Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
பாஜக தமிழக தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு அடுத்த தலைவரா நயினார் நாகேந்திரனை நியமிக்க பேச்சுவார்த்தை நடந்து வர்றதா தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் அதற்கு நயினார் முக்கிய அசைன்மெண்ட் ஒன்றை முடித்துக் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக தலைமை நிபந்தனை விதித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டுல பாஜகவின் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற விவாதம் ஓயாத நிலையில மீண்டும் அண்ணாமலையே தொடர்வார் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்பு தகவல் வெளியாச்சு. ஆனா தற்பொழுது நடந்துள்ள அரசியல் மாற்றங்களையும் வரும் 2026 தேர்தலையும் கருத்துல வச்சுக்கிட்டு பாஜக தலைமை சில மாற்றங்களை செய்ய முடிவெடுத்திருக்கு. அதன்படி அண்ணாமலையை மத்திய அமைச்சராக்க பாஜக முடிவு செய்துள்ளதா கூறப்படுது. மேலும் அண்ணாமலையின் தலைவர் பதவியை யாரிடம் கொடுப்பது அப்படின்னு பாஜக தலைமைக்கு குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. எனவே தமிழிசை, வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் அப்படின்னு பலரும் ரேஸ்ல இருக்காங்க. அனைவரும் அவரவர் தரப்பிலிருந்து மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுத்து வர்றதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில பாஜக தலைமை அவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி அதிமுக பாஜக கூட்டணிய சக்சஸ் பண்ணி யார் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் பதவின்னு தலைமை அறிவிச்சிருக்காங்க. கடந்த 2021 தேர்தல அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக சந்திச்சது. ஆனா பின்னர் அண்ணாமலை இபிஎஸ் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அந்த கூட்டணி முறிஞ்சிடுச்சு. வரும் 2026 தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இபிஎஸ் முரண்டு பிடிச்சிட்டு வந்தாரு. அதே நேரத்துல அண்ணாமலை தலைவரா இருக்கும் வரையில அது நடக்காது அப்படின்னு அவர் தெரிவிச்சதா சொல்லப்படுது. ஆனா இப்போ காட்சிகள் மாற தொடங்கியிருக்கு. கூட்டணியே இல்ல அப்படின்னு பேசிட்டு வந்த இபிஎஸ் 6 மாசத்துக்கு பிறகு தெரியும் அப்படின்னு தனது முடிவிலிருந்து மாறி வந்துட்டு இருக்காரு. மேலும் அதிமுகவினர் பாஜகவினரிடையே நெருக்கம் காட்டி வரும் புகைப்படங்களும் அவ்வப்போது வெளியாய் வந்துட்டு இருக்கு. இதனால ஒரே கல்ல 2 மாங்காய் போல இபிஎஸ் கூல் செய்யும் வகையில அண்ணாமலையும் தலைவர் பதவியில இருக்க மாட்டாரு, அதே சமயம் அவருக்கும் மத்திய அமைச்சரா ப்ரொமோஷன் கொடுத்து விடலாம் அப்படின்னு பாஜக தலைமை முடிவு செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல இபிஎஸ் உடன் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த நயினார் தான் சரியான தேர்வு அப்படின்னு எண்ணிய பாஜக அவரை வைத்தே இந்த டீலை முடிக்க திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் சந்திப்பது அதிமுக மற்றும் பாஜகவுக்கு ஆபத்தான ஒரு விஷயம்தான். என்னதான் திமுகவுக்கு எதிர்ப்பலைகள் இருந்தாலும் எதிர்த்தரப்புல வலுவான ஒரு கூட்டணி இல்லாட்டா திமுகவின் நிலை சாதகமா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாஜக தலைமை எடுத்துள்ள இந்த நகர்வு சரியானதாகவே இருக்கும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.